ஃப்ரெண்ட்ஸ், City Union வங்கியில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு சேலரியை பொறுத்த வரைக்கும் 30,000 ரூபாய் வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியை வந்து வரும். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்கள் சொந்த ஊர்லேயே தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போகுது. ஃப்ரெஷர்ஸும் அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களும் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி தான் போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான கேரியர் சைட் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official career site. So city union பேங்க்லேருந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. City Union பேங்க் வந்து பார்த்தோன்னா கும்பகோணம் தான் இதுக்கான ஹெட் ஆஃபீஸு. இங்கேருந்து இப்போ நியூவாக வந்து 2025க்கான பேட்சுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது assistant general manager, chief manager, branch manager, assistant மேனேஜர்லேயே இன்னொரு கேட்டகரி, அதுக்கப்புறம் ரிலேஷன்ஷிப் மேனேஜருக்குலாம் வந்து போஸ்டிங் இருக்குது. இதில் வந்து Freshers அப்ளை பண்ணக்கூடிய போஸ்டிங் இருக்குது. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களும் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. எப்படி வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும்னா, இங்கே கீழே வந்து பாருங்கள், கிளிக் here to apply நீங்கள் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இதுக்குன்னு வந்து பாருங்கள் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆயிரும். 2025க்கான இப்போ நியூவாக வந்துருக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்ம் தான். ஸோ இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். ஃபஸ்ட்டு உங்களோட பர்சனல் டீடைல்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எஜுகேஷன் டீடைல்ஸ், உங்களோட லொக்கேஷனு, ஸோ எந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ அதுக்கான டீடைல்ஸ் வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும். எம்ப்ளாய்மெண்ட் டீடைல்ஸ், அதுக்கப்புறம் ரெஃபரன்ஸ்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த ரெஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரை வேணாலும் ரெஃபர் பண்ணலாம். உங்கள் பிளட் ரிலேஷனாக வந்து இருக்கக்கூடாது, ஃபேமிலியில் இருக்கிறவங்க அந்த மாதிரி இருக்கக்கூடாது. மற்றபடி நீங்கள் வேறு யாரை வேணாலும் நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். அவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ரெண்டு ரெண்டு இது நீங்கள் ரெஃபர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அதர் டீடைல்ஸ்லாம் நீங்கள் ஃபில் பண்ணி நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணக்கூடிய ப்ரொசீஜரு. ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், only short listed candidates will be called for recruitment process அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் யார் யார் ஷார்ட் லிஸ்ட் ஆகிறாங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் வந்து ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ்க்கு வந்து ஃபர்தராக வந்து நாங்கள் கூப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் ரிலேஷன்ஷிப் மேனேஜருக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா Freshers இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கிராஜுவேட் டிகிரியோ இல்லைனா போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சவங்க வந்து இதுக்கு எலிஜிபிள். மினிமம் 22 இயர்ஸ் இருக்கணும். மேக்ஸிமம் 27 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். 60% மார்க் வந்து இந்த டிகிரியில் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். ரெகுலரில் தான் நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும். அதே மாதிரி ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ்ன்னு பொறுத்த வரைக்கும் ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர், அதாவது பிரான்ச் டெவலப்மெண்ட் மேனேஜருக்குலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா இதுக்கு வந்து நீங்கள் டிகிரியோ இல்லைனா போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கும் ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள், மினிமம் 24, மேக்ஸிமம் 30 இயர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு 3 இயர்ஸ் வந்து அந்த பேங்கிங் ஃபீல்டில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. இதில் அந்த ரிலேஷன்ஷிப் மேனேஜருக்கு மட்டும் வந்து Freshers அப்ளை பண்ணிக்கலாம். மீதி இருக்கிற கேட்டகரி எல்லாமே வந்து மேனேஜர் லெவல் போஸ்டிங்ஸ். அதனால் உங்களுக்கு ஒரு 3 இயர்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்கும். அடுத்த கேட்டகரிக்குமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பிரான்ச் மேனேஜர் கேட்டகரி, இதுக்கும் வந்து நீங்கள் டிகிரி இல்லைனா போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். மினிமம் 25லேருந்து 40 இயர்ஸ் வரைக்கும் எலிஜிபிள். 3 இயர்ஸ் வந்து உங்களுக்கு பேங்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ரீஜனல் டெவலப்மெண்ட் மேனேஜர், இதுக்குமே வந்து நீங்கள் டிகிரியோ போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியோ முடிச்சிருக்கணும். So minimum 35 years, maximum 50 years வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு 3 இயர்ஸ் வந்து பேங்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கேட்டகரிக்குமே வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ இதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து உங்களுக்கு இந்த ரிலேஷன்ஷிப் மேனேஜருக்கு மட்டும் வந்து பார்த்தோன்னா Freshers நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா இப்போ நியூவாக வந்துருக்கூடிய ஜாப் தான். இதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.